வணக்கம் நண்பர்களே. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவில் வந்து விற்பனைக்கு வந்து வரப்போகிற ரொம்ப காம்பேக்டான நாலு எஸ்யூவி கார்கள் பற்றி தான் இந்த வீடியோவில் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். இதில் வந்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா டாடா நெக்ஸானில் சிஎன்ஜி வேரியண்ட் விற்பனைக்கு வந்து வரப்போகுது. நெக்ஸானை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி பதினேழில் வந்து லான்ச் பண்ணாங்க. இந்த ஒரு எட்டு வருஷத்தில் ஆறு லட்சத்துக்கும் அதிகமான கார்களை பார்த்தீங்கன்னா விற்பனை பண்ணியிருக்காங்க. பெட்ரோல் வேரியன்ட் இருக்குது, எலக்ட்ரிக் வந்து இருக்குது. அடுத்தது வரப்போகிறது பார்த்தீங்கன்னா சிஎன்ஜி. இப்போ இந்த சிஎன்ஜி மாடலை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடந்த பாரத் மொபிலிட்டி ஷோவில் வந்து ஷோ பண்ணியிருந்தாங்க. ட்வின் சிலிண்டர் டெக்னாலஜியோட தான் இந்த காரும் வந்து வரப்போகுது. ரீசெண்டாக டாடா மோட்டார்ஸ் வந்து அவங்களோட எல்லா சிஎன்ஜி கார்கள்லையுமே இந்த டெக்னாலஜி வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பூட் ஸ்பேஸ் வந்து கிடைக்கும். இப்போ அந்த நெக்ஸான்லேயே அந்த டெக்னாலஜி யூஸ் பண்ணுறதுனால இரநூத்தி முப்பது லிட்டர் பூட் ஸ்பேஸ் வந்து நமக்கு வந்து கிடைக்கும். நெக்ஸானுடைய வெற்றிக்கு வந்து என்ன காரணம் அப்படின்னா பில்டு குவாலிட்டி வந்து நல்லாயிருக்கும். கிராஷ் டெஸ்ட் ரேட்டிங்கில் அஞ்சு ஸ்டார் வாங்கினது, அதேமாதிரி ஸ்டைலிஷாகவும் வந்திருக்கும். எக்கச்சக்கமான ஃபீச்சர்ஸு, நல்ல டிசைன் வந்து கொடுத்துட்ருக்காங்க. இப்போ அந்த வகையில் தான் வந்து அடுத்தது சிஎன்ஜி வந்து வரப்போகுது. சிஎன்ஜி மாடலோட விலை பார்த்தீங்கன்னா பத்து லட்சத்தி ஐம்பதாயிரத்தில் ஸ்டார்ட் ஆகி பதினெட்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் வரைக்கும் இந்த கார் விலையில் வந்து விற்பனைக்கு வந்து வரதா இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ரெண்டாவதாக ஸ்கோடாவில் வந்து ஒரு காம்பேக்ட் எஸ்யூவி காரை விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. ஒரு காம்பேக்ட் எஸ்யூவி செக்மெண்ட்டில் ஸ்கோடா வந்து இந்தியாவில் லான்ச் பண்ண போகிற முதல் கார் இதுன்னு வந்து சொல்லலாம். ஆல்ரெடியே வந்து குஷாக் வந்து இருக்குது. பட் அது வந்து மிட் சைஸில் வரக்கூடிய ஒரு எஸ்யூவி. இப்போ வரப்போகிறது பார்த்தீங்கன்னா நாலு மீட்டருக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு காம்பேக்ட் எஸ்யூவி வந்து விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. இருந்தாலும் வந்து நிறைய காம்பனன்ட்ஸ் பார்த்தீங்கன்னா குஷாக்கில் இருந்து இந்த வரப்போகிற எஸ்யூவி வந்து ஷேர் பண்ணிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்ஜின் ஆப்ஷன் அப்படின்னு பார்த்தோன்னா ஒன் பாயிண்ட் ஜீரோ லிட்டர் மூணு சிலிண்டர் டர்போ பெட்ரோல் இன்ஜின் வந்து கொடுத்துருக்காங்க. நூற்றி பதினஞ்சு பிஎஸ் பவரையும் நூற்றி எழுபத்தெட்டு என்எம் டார்க்கையும் இது வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். மேனுவல் டிரான்ஸ்மிஷன், ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷன் ரெண்டுமே இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. குஷாக் வந்து இந்தியாவில் அஞ்சு ஸ்டார் ரேட்டிங் வாங்கினது கிராஷ் டெஸ்ட்டில். அப்படி இருக்கிறப்ப இந்த வரப்போகிற காம்பாக்ட் எஸ்யூவியும் நல்ல ஒரு பில்டு குவாலிட்டியோட அஞ்சு ஸ்டார் ரேட்டிங் வாங்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்தியாவில் ஆல்ரெடியே விற்பனையில் இருக்கக்கூடிய கியா சோனட்டு, இப்போ ரீசெண்டாக விற்பனைக்கு வந்த Mahindra three X O, Tata Nexon, Venue இந்த மாதிரி கார்களுக்கு வந்து போட்டியாக தான் இந்த வரப்போகிற காம்பேக்ட் எஸ்யூ SUV கார் வந்து இருக்க போகுது. இந்த காரில் வந்து sunroof, automatic climate control, touch screen infotainment system, ADAS technology வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எட்டுலேருந்து பன்னெண்டு லட்சம் ரூபாய்க்குள்ளே இந்த கார் வந்து விற்பனைக்கு வரதா இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா மூணாவதாக வென்யூ காரில் வந்து நியூ அப்டேட் வந்து ஹுண்டாய் வந்து கொடுக்க போகிறாங்க. வென்யூவை பொறுத்த வரைக்கும் முதன் முறையாக ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வந்து லான்ச் பண்ணாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வந்து ஃபேஸ் லிஃப்ட் மாடலை வந்து லான்ச் பண்ணாங்க. இப்போ வந்து ரெண்டாவது தலைமுறை வென்யூ காரை அடுத்தது விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. ஸோ இது வந்து டிசைன் வைஸ் பார்த்திங்க அப்படின்னா புதுசாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா வந்து ஃபேஸ் லிஃப்ட் மாடலை அந்த அந்தளவுக்கு டிசைனை பெருசாக வந்து சேஞ்ச் பண்ணலை. பட் இப்போ அந்த செகண்ட் ஜென்ரேஷனை பொறுத்த வரைக்கும் ஃப்ரண்ட் வந்து ஒரு ரொம்ப அக்ரஸிவாக ஸ்போர்ட்டியான ஸ்போர்ட்டியாக இருக்கிற மாதிரி வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி வந்து கிரில்லு, பம்பர் இதெல்லாம் வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. ரியர்லையும் வந்து ஹெச் பேட்டர்னில் டெயில் லைட் வந்து வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. புதிய பம்பரும் ரியரில் வந்து கொடுத்துருக்காங்க. இன்டீரியராக பார்த்தோம் அப்படின்னா ஃபுல்லாக digital instrumental console, ten point twenty five inch infotainment system, level two ADAS technology, ventilated front seats, panoramic sunroof இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதேமாதிரி ஃபஸ்ட்டு ஜென்ரேஷனை விட செகண்ட் ஜென்ரேஷன் கார் கொஞ்சம் வைடராக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியும் வந்து தெரிவிச்சிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபைனலாக வந்து கியாவில் வந்து கிளாவிஸ் அப்படிங்கிற ஒரு கார் வந்து விற்பனைக்கு வந்து வரப்போகுது. இந்த காரை வந்து சோனட்டுக்கும் செல்டோஸுக்கும் நடுவில் வந்து விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. இந்த காரில் இந்த காரை பொறுத்த வரைக்கும் நம்ம ரொம்ப ஸ்டைலிஷாலாம் டிசைனை வந்து எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. இது வந்து ஒரு ஒரு ப்ராக்டிக்கலான காராக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஒரு பாக்ஸி டைப்பில் ட்ரெடிஷ்னலான ஒரு டிசைன் தான் இருந்தாலும் ப்ராக்டிக்கலாக சோனட்டை விட இந்த காரில் வந்து பூட் ஸ்பேஸு, இன்டீரியர் ஸ்பேஸ் இது எல்லாமே வந்து அதிகமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதேமாதிரி ஃபீச்சர்ஸும் நிறையா இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. Sunroof, touch screen infotainment system, rear A C vents, wireless charger, cruise control, automatic climate control இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ் வந்து இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதேமாதிரி இன்ஜின் ஆப்ஷன் பொறுத்த வரைக்கும் சோனட்டாக இருக்கட்டும் கிளாவிஸாக இருக்கட்டும் ரெண்டுமே வந்து சேம் தான். சோனட்டில் இருக்க அதே இன்ஜின் ஆப்ஷன் தான். One point two litre petrol engine, one point five litre diesel engine, one point zero litre turbo petrol engine, மூணு இன்ஜின் ஆப்ஷனோட பார்த்தீங்கன்னா இந்த கிளாவிஸ் கார் வந்து விற்பனைக்கு வந்து வரப்போகுது. இந்தியாவில் ஆல்ரெடி விற்பனையில் இருக்கக்கூடிய ஹுண்டாய் எக்ஸ்டர் மற்றும் டாடா பஞ்ச் இந்த ரெண்டு கார்களுக்கும் போட்டியாக பார்த்தீங்கன்னா இந்த கிளாவிஸ் கார் விற்பனைக்கு வந்து வரப்போகுது. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்துலேருந்து பத்து லட்சம் ரூபாய்க்குள்ளே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நன்றி.